பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A M Islamic world. இந்த அழகான ரமலான் மாதத்தில், அதாவது லைலத்துல் கதர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரவுகளை எதிர்பார்த்து நம்ம இப்போ இருந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இறுதி ஏழு நாள் இன்னும், அதாவது இன்னைக்கு இருபத்தி மூணாவது நோன்பு இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாருமே வச்சுருப்போம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஏழு நாள் இருக்குது. இந்த ஏழு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சுபஹான் அல்லாஹ், இன்னைக்கு கூட நமக்கு லைலத்துல் கதர் இரவாக இருக்கலாம். அப்படி இல்லைனாலும் பிறை இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தொம்போது, இன்னும் அந்த மூணு நாளும் நம்ம அல்லாஹ்விடத்துல துவா கேட்கலாம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழு கடைசி நாட்கள் இருக்கு பார்த்தீங்களா, ஆக முக்கியமான நாட்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த கடைசி ஏழு நாள்ல பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ பேருக்கு சுபஹான் அல்லாஹ், நானே வந்து சொல்லுவேன், இந்த கடைசி இறுதி ஏழு நாட்கள்ல வந்துட்டு அதாவது நிறைய பேர் நினைப்பாங்க, இந்த மாதிரி இவ்வளோ நாளா நான் வந்து துவா கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், இந்த ரமலான்லயும் நான் பொறுமையா துவா கேட்டுட்டு இருக்கேன், ஆனாலுமே எனக்கு நடந்த பாடு இல்லையே, என்னுடைய துவாக்களுக்கு மட்டும் அல்லாஹ் வந்துட்டு பதிலே சொல்ல மாட்டேங்கிறானே, இன்னுமே இவ்வளோ கடைசி ரமலான் வரைக்கும் வந்துட்டோம், நம்ம பொறுமையா நோன்பு வச்சும் துவா கேட்டுட்டு இருப்பாங்க, அழுது அழுது ஒவ்வொரு வேலையும் பார்த்தீங்கன்னா தராவிலையும் அழுது துவா கேட்டுட்டு இருப்பாங்க. தயவு செஞ்சு மனசு விட்டுறாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் கொண்டுதான் அல்லாஹ் நமக்கு கொடுக்கறதா கூட இருக்கலாம். அல்லாஹ் வந்துட்டு மிக மிக கருணையாளன். அப்பேற்பட்ட கருணையாளன் வந்துட்டு நிச்சயமா நமக்கு கைவிட மாட்டான். தவக்கல்த்து வச்சு, அதாவது அல்லாஹ் வந்துட்டு நிச்சயமா நமக்கு கொடுக்க போறான் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட இந்த இறுதி ஏழு நாளும் வந்துட்டு நம்ம நிச்சயமா இன்னும் நிறைய அமல்களை வந்துட்டு நம்ம அதிகப்படுத்தி நம்ம ஓதிட்டு வரலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விசேஷமான இந்த ஒரு வரி திக்கரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வரி திக்கரை கொண்டு வந்து எத்தனையோ பேர் பலன் கண்டிருக்காங்க. ஏன் என்னையே எடுத்துக்கோங்களேன், என்னுடைய வாழ்க்கையிலையும் நான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த துவாக்களும் வந்துட்டு எனக்கு இந்த ஒரு திக்ரு மூலியமா எவ்வளவோ சீக்கிரமா வந்துட்டு நடந்திருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா இந்த திக்ரை வந்துட்டு ஏழு நாள் நம்ம எடுக்கணும். குறைஞ்சது ஏழு நாள் நம்ம அல்லாஹ்விடத்துல இந்த திக்ரை கொண்டு கேட்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா அல்லாஹ் நிச்சயமா மன முருகி நமக்கு கொடுத்துருவான். எனக்கு முதல் நாள் நான் கேட்டே வந்து எனக்கு நடந்திருக்கு. சுபஹானல்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான துவாகத்தான் வந்து நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா நிறைய அமல்கள் வந்து இந்த ரமலான்ல செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த ரமலான்லயும் வந்து நிறைய வேலை பளு காரணமா அதிகமா நம்மளால வந்துட்டு பெரிய பெரிய அமல்கள் எல்லாம் செய்ய முடியாம நிறைய பேர் தவிச்சிட்டு இருப்பாங்க.
அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சூப்பரான ஒரு துவா, இது சூப்பரான ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு வசீஃபா. இந்த ஏழு நாளும் வந்துட்டு, அதாவது பிறை முப்பது, நம்ம முப்பதாவது நாள் நோன்பு வரைக்குமே நம்ம வந்துட்டு இந்த ஏழு நாளும் இதை முயற்சித்தோம் அப்படின்னா நிச்சயமா பல வருஷமா நம்ம கேட்டுட்டு இருக்கிற துவாக்கள் கூட நமக்கு அல்லாஹ் வந்துட்டு உடனடியா கொடுத்துருவான். அவ்வளவு கருணை மிக்க நமது இறைவன் வந்துட்டு மகா தூய்மையாளன், அவன்தான் பெருங்கொடையாளன், நிச்சயமா அல்லாஹ் நமக்கு தருவான் அப்படின்னு நினைச்சு நம்ம ஓதலாம். சுபஹானல்லாஹ். இப்ப அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம், எப்படி நம்ம ஓதணும் அப்படிங்கிறதும் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திக்ரு பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவுக்கு ஆகவும் பிடித்த ஒரு திகர். அதாவது அல்லாஹ் வந்துட்டு மிகவும் விரும்புறான். ஒரு அடியான் வந்து அல்லாஹ்வை இப்படி அழைச்சு துவா கேட்கும் பொழுது அல்லாஹ் வந்துட்டு அதை கேட்கவே ரொம்ப விரும்புறான். நம்ம மேல அல்லாஹ் வந்துட்டு இரக்கப்படுறான், சந்தோஷப்படுறான். சுபஹான் அல்லாஹ். அப்பேற்பட்ட ஒரு திக்ரு தான் நம்ம பார்க்க போறோம். இந்த துவா, இந்த திக்ரு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வெறும் ஒரே ஒரு வார்த்தை தான். அதாவது அல்லாஹ்வினுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஒன்பது பேர்கள் இருக்கக்கூடிய இரண்டு பெயரை ஒன்றா சேர்த்து நம்ம ஓதுறோம். அதாவது யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிறது தான் இந்த துவா. யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னா, அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னா யா ரஹ்மான் யா ரஹீம், இந்த இரண்டு அல்லாஹ்வினுடைய அழகான பெயரை தான் வந்து ஒன்னு கோடி நம்ம யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு ஓத போறோம். யா ரஹ்மான் அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை கூப்பிட்டாலே அல்லாஹ் வந்துட்டு நம்ம மேல இரக்கப்படுறான். அதாவது அளவற்ற அருளாளன் அல்லாஹ். யா ரஹ்மான் அப்படிங்கிறதுக்கு பொருள் அளவற்ற அருளாளனே. யா ரஹீமே அப்படின்னா நிகரற்ற அன்புடையோனே. நினைச்சு பாருங்க, அல்லாஹ் வந்துட்டு எழுபது தாய்க்கும் மேல அன்பு செலுத்தக்கூடியவனா இருக்கான். எழுபது தாய்க்கு சமமான அன்பு அல்லாஹ் வந்துட்டு நம்ம மேல காட்டுறான். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு தாயே நம்மளை வந்து எவ்வளவு அன்பு காட்டி நம்மளை ப வளர்க்குறாங்க. அப்போ எழுபது தாய்க்கு சமமான அன்பு அல்லாஹ் வந்துட்டு நம்ம மேல வச்சிருக்கான் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு இரக்கப்படாம இருப்பானா? அல்லாஹ் நமக்கு தராம இருப்பானா? இன்னைக்கு வரைக்கும் அல்லாஹ் வந்துட்டு நம்மளுடைய துவாக்களை கபூல் செய்யலைன்னா அதுலயும் ஒரு நன்மை இருக்கும் நிச்சயமா. ஆனா நம்ம இப்படி தொடர்ந்து கேட்கும் பொழுது அல்லாஹ் வந்துட்டு ஏதோ ஒரு தருணத்துல நமக்கு மனம் இறங்கி நிச்சயமா அல்லாஹ் நமக்கு அந்த துவாக்களை கபூல் செய்வான். சுபஹானல்லாஹ். அப்படி ஒரு சிறப்பான, அதாவது அல்லாஹ்வே நமக்கு மனசு இறங்கி நமக்கு அருள் பொழியிற ஒரு அழகான அந்த அல்லாஹ்வினுடைய ரஹமத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அழகான பெயர் தான் நம்ம ஓத போறோம், யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு. இத எத்தனை முறை நம்ம ஓதணும், எந்த நேரத்துல ஓதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரம் முறை இந்த திக்ரை நம்ம ஓதிட்டு வரணும். யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன். ஆயிரம் முறை இதை நம்ம ஓதுறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும்.
மீறி போனா பத்து நிமிடங்கள் தான் ஆகும். அழகா இதை ஓதி முடிச்சிடலாம். ஆனா இதை நம்ம தஹஜத்தினுடைய வேலையில தான் ஓதணும். இந்த கடைசி ஏழு நாள் நிச்சயமா நீங்க ஒரு சேலஞ்சா எடுத்து ஓதுங்க. நீங்களே என்னுடைய வீடியோல வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, ஆமா சிஸ்டர் நீங்க சொன்ன மாதிரி நான் செஞ்சேன், முதல் நாளே எனக்கு நடந்துருச்சு, ரெண்டாவது நாளே எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு நிச்சயமா சொல்வீங்க. அப்படி ஒரு சூப்பரான வசீஃபா தான் இது. நிச்சயமா அல்லாஹ்விடத்துல நம்ம நிச்சயமா கெஞ்சி நம்ம வந்துட்டு இந்த திக்கரை எடுத்து நம்ம கேட்கலாம். அதாவது நாளையில இருந்து இன்னைக்கு ராத்திரி நம்ம சஹருக்கு வந்து கொஞ்சம் முன்னாடியே எந்திரிச்சு தஹஜத்தினுடைய நேரத்துக்கு நம்ம நல்லாவே நேரம் ஒதுக்கி தஹஜத் இரண்டு ரக்காத்தோ நாலு ரக்காத்தோ நம்ம தொழுதுட்டு யார் ஹமர் ராஹிமின் யார் ஹமர் ராஹிமின்னு ஆயிரம் முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல நம்மளுடைய தேவைகளை கேட்கலாம். எப்பேற்பட்ட துவாவா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு கடினமான ஒரு தேவையா இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ்விடத்துல நம்ம நிச்சயமா கேட்கலாம். அல்லாஹ் நிச்சயமா நம்ம தரக்கூடியவன். அல்லாஹுனால முடியாத ஒரு இம்பாசிபிள் அப்படிங்கறது அல்லாஹுக்கு நிச்சயமா இல்லை. அல்லாஹ் நினைச்சா எது வேணாலும் அல்லாஹுக்கு ஹுன் அப்படின்னு சொன்னா ஆகிடும். நிச்சயமா அல்லாஹ் நமக்கு தருவான். அப்படி ஒரு மனசை வந்துட்டு நம்ம முழுசா அல்லாஹ்விடத்துல நம்பி இந்த ஏழு நாளும் நம்ம தஹஜத்தினுடைய நேரத்துல தஹஜத் தொழுது விட்டு யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு ஆயிரம் முறை நம்ம ஓதி முயற்சி செய்யலாம். நிச்சயமா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாருடைய ஹலாலான துவாக்கள் தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செஞ்சு தருவானாக. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். நான் துவா கேட்டுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. நம்ம இன்னொரு அழகான வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.